ஆயுள் ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, இந்த மூன்று ரேகைகளும் ஒரு மனிதனின் ஆயுளை நிர்ணயம் செய்யும். கங்கண ரேகை தோன்றி சுக்கிரமேட்டின் அடியை தொட்டு சந்திரமேடு முடிய வளைந்திருந்து அத்துடன் கங்கண ரேகை தொட்டு சனிமேடு வரை நீண்டு விதி ரேகை சென்றிருந்தால் வாழ்க்கையின் கடினமான வியாதிகள் ஏற்படாது, நீண்ட ஆயுள் உண்டு. ஆயுள் ரேகை அடிமுதல் நுனிவரை ஆரோக்கியமாகச் செல்ல, இருதய ரேகை களத்திரமேடு தொட்டு குருமேடு வரை நீண்டு செல்ல, விதிரேகை கங்கணமேடு தொட்டு சனிமேடு வரை நீண்டும், சந்திரமேட்டில் அருள் வளையம் தோன்றியும் சனிமேட்டில் சனி வளையம் தோன்றியும் இருந்தால் சாகா வரம் பெற்றவர் போல நூறு வயதுக்கு மேலும் வாழ்ந்திருப்பார். யோகிகளாகவும் சித்தர்களாகவும் இருப்பார்கள்.